ஹாய் உறவுகளே, இன்னைக்கு வாங்க எங்கள் மாம்சோட சேர்ந்து பாட்டு. என்னடி என்னடா இது மலை மாதிரி குவிஞ்சிருக்கு, என்னடா நீ இப்படி வச்சிருக்கேடா அவன். சரி விடுங்க, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நீங்கள் இதெல்லாம் பார்க்க தான் போகிறீங்க.
சரி நான் மறைச்சிக்கிறேன்.
எங்கள் வீடு குப்பை மாதிரி வச்சுருக்கிறது, அதனால் பார்த்துட்டு போங்க. இன்னும் க்ளீன் பண்ண டைம் இல்லை, எனக்கு வேறு உடம்பு சரியில்லை. பாப்பா ஒரு நாள் கண்டிப்பாக துவைச்ச துணி அள்ளி கொட்டி வச்சுருக்கேன், மடித்து வச்சிடுறேன். வீட்டில் ஒரு சேர் இருந்தால் மறக்காமல் இந்த மாதிரியான ஐயோ உட்காரமோ இல்லையோ மறக்காமல் இந்த வேலை தான் நடக்குது. ஸோ நீங்கள் கோச்சிக்காதீங்க. சரி வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐயோ இருமல் வருது.
பாவம் ஏதோ ஸ்டக் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். பில்டிங்கு ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டம் ஃபுல்லாக வீக்கு.
இல்லைங்க இல்லைங்க எனக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குல்ல, அதனால் பேச முடியல. திடீர்னு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிட்டேன். இப்போ நான்
எல்லா வீடியோலையும் கோல்டு கோல்டுன்னு சொல்லணும் இருக்கும். என்ன பண்ணுறது, இன்னும் சரியாகலையே.
ஏ
மாத்திரை மருந்து ஊசி ஹாஸ்பிட்டலே போகாதுங்க.
ரெண்டு மாதம் ஆகுங்க எனக்கு சரியாக. கம்முனு இரு.
ம் சரி, இதை உங்களுக்காக சொல்லு.
ஆ நீ பாட வந்த பாடு. இதோ உங்களுக்காக இவர் பாடுவார் இன்னைக்கு. பாடு.
முதல்ல இருந்து சொல்லு. என் மாமா உனக்காக பாடுவார், அதெல்லாம் சொல்லவே இல்லை.
எனக்காக இன்னைக்கு இவர் பாடுறாருங்க. என் குரல் சரியில்லைல்ல, அதான்.
ம் சரி, அவங்களுக்கு பதில் நான் பாடுறேன்.
பாடுங்கப்பா மகராசா, பாடிடுங்க. ம் பாடுங்க.
நல்லா கேட்டு எல்லாரும் தூங்குங்க.
ஐயோ பாடு சாமி.
வண்டிக்காரன் சொந்த ஊரு மதுரை, இந்த சண்டித்தானே செய்யல மகுதிரை, சாட்டையுடன் நிற்கிறப்போ எதிர.
பாட்டையா? ஓ இது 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 வேணுங்களா? இதோ ம் ம் பாடுங்க.
ஆமாம், கொடு கொடு கொடு.
ம்
சாட்டையுடன் நிற்கிறப்போ எதிர, சிந்திக்கிது கஷ்டப்பட்டு குதிரை. ஓ உன்னை போலத்தான் பூவ
எனக்கு மேலே இவன் மிஸ்டேக் பண்ணி பாடுற மாதிரி உங்களுக்கு தோணுதுன்னா தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆர்வக்கோளாறு உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு எங்கள் ஐடியை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிவிட்டு போங்க. நெக்ஸ்ட் எந்த சொதப்பல் வீடியோ போடலான்ற கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வரட்டா?
வராத, வரமாட்டேன்.
வந்துரு.
சரி டாட்டாங்க. அந்த கண்ணாடியில் தெரியுதுங்க இது நடந்து போடுறது, பார்த்துக்கங்க.